இவ்வளவுதானா? இது ஏன் பெரிய விஷயம்னு என்கிட்ட கயிறு திரிச்சு விட்டான். அதுக்காக நீ ஏன் அழுகுற?
இல்லைண்ணா, இதுவரையில ஆடு மாடுகளுக்கு மட்டும்தான் பச்சிலை வச்சு கட்டி குணமாக்கியிருக்கேன். இப்போ ஒரு மனிதருக்கு, அதுவும் என் மானத்தை காப்பாத்தினவருக்கு, அதை பயன்படுத்தி அவரை குணமாக்கி என் நன்றியை தெரிவிச்சுக்க ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சது. அந்த சந்தர்ப்பம் வீணா போச்சுன்னு தான் நான் ரொம்ப வருத்தப்படுறேன்.
இதுக்காக வருத்தப்படுற? இன்னும் எத்தனை பசங்க எலும்பு முறிய வேண்டியது இருக்கு.
யாராவது வராமையா போக போறான்? அப்படியே வரலன்னு வச்சுக்கேன், நம்ம கடையில எத்தனை பேர் இருக்கான், எவனையாவது எலும்பை முறிச்சு கொண்டாந்து போடுறேன், அவனுக்கு பச்சையில வச்சு கட்டு பலிக்குதா இல்லையான்னு பாத்துருவோம். இப்படி சிரிச்சு பூத்திருக்க வேண்டிய முகம் வாடி இருந்தா என் மனம் எண்ணெயில போட்ட சுருள் பக்கோடா மாதிரி ஆயிடுச்சு.
உன் உதாரணம் எல்லாம் வியாபாரத்தை ஒட்டிதான் இருக்கணுமா?
அவன் தொழிலை ஒட்டி தான் அவன் புத்தி இருக்கும்.